வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திரு விஜய் அவர்கள் வந்து முதல் தேர்தல் பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்றாரு. பதிமூணாம் தேதின்னு கிட்டத்தட்ட சொல்றாங்க. முதல் தேர்தல் பயணம் வந்து அவருக்கு ஒரு வெற்றி பயணமா அமையுமா?
அவருடைய தேர்தல் பிரச்சார கூட்டங்கள்ல அதிக அளவுல ரசிகர்கள் கூடுவாங்க. அந்த கூட்டங்கள் வந்து தடுக்கிறதுக்கான வேலையை திமுக பண்ணும். அதை மீறி சேருவார்கள். இது எல்லாம் வந்து சாதாரணமாக நடக்கும், அது ஒரு மேட்டரே கிடையாது. இதை வச்சுட்டு அவர்கள் குழந்தாகிதம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு தவெக. ஆனா விஜய் என்ன பேச போறாரு? ஒரு நாள்ல முந்நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் என்னமோ போறாரு. அப்படிலாம் போறதுக்கு வாய்ப்பே இல்லை.
நூத்தி நூத்தி முப்பது கிலோமீட்டர் சொல்லிடுறாங்க.
நூத்தி முப்பது கிலோமீட்டர் ஒரு நாள்ல எல்லாம் நீங்க பிரச்சார பயணம்லாம் போக முடியாது. மூணே மூணு இடம் தான் பேசுறாரு. நூத்தி முப்பது கிலோமீட்டர் போவாராம், மூணே மூணு இடம் தான் பேசுவாங்க. இவர் மொதல் இடத்த விட்டு நகரத்துக்கே முடிக்கிறாங்க அதை. மற்ற ரெண்டு இடம் போய் எங்க போய் என்ன பேசுவாங்கன்னு தெரியாது, சொல்ல முடியாது. அந்த சொதப்பெல்லாம் இவர்கள் எதையுமே இவர்கள் முன் முன்னாடி சந்திச்சவங்க. ஒரு பிரச்சார பயணத்தை எப்படி கொண்டு போகணும் என்ன பண்ணணும் இவங்க சந்திச்சவங்க இல்லை. இவங்க எல்லாரையும் வர சொல்லிட்டு பல மாவட்டங்கள் வந்து வர சொல்லுவாங்க. என்ன நடக்கும் தெரியும், ஏற்கனவே நடந்திருக்குல்ல. அங்கங்கும் தாவுவான், வண்டி முன்னாடி விழுவான், எல்லாம் பண்ணுவான். இது எல்லாத்தையும் இவர்கள் பெருங்கூட்டமாக காட்டுறதுக்கான வேலையை பண்ணுவாங்க. ஆனால் அது அவர்களுக்கே பிரச்சனையாக மாறும். அப்போ என்ன ஆகும்னா, இவர் பிரச்சார பயணத்துல என்ன பேச போறாரு, மொதல் இடத்துலத்துக்கும் ரெண்டாவது இடத்துக்கும் என்ன வித்தியாசம், வேற ஒரு மாவட்டங்களில் வேற வேற பிரச்சனை, கொஞ்சம் விரிவாக மக்கள் பிரச்சனை தொட்டு பேசுவாரா, இல்லாட்டி வழக்கமான இந்த ஆடியோ லான்ச்சில் பேசுகிற மாதிரி இந்த ரெண்டு இதில் பேசுவாரா, அந்த மாதிரி பேசுவாரா, அதெல்லாம் பொறுத்து தான் அவருக்கு வரவேற்பு இருக்கும். ரெண்டாவது, விஜயும் இந்த அனுபவம் அவருக்கு புதுசு. வெயிலில் நிற்கிறது, ரொம்ப நேரம் மக்களோட சந்திக்கிறது, இந்த இதெல்லாம். அப்போ அவரு முடிச்சுட்டு வந்துடுவார். வந்துட்டு அதுக்கப்புறம் அவர் என்ன முடிவு எடுக்கிறார், போங்கடா அப்படின்ட்டு இதோட பயனாளர் தான் அப்படின்னாருன்னா அது ஒன்று இருக்கு. ஏன்னா சிங்கம் அடிக்கடி வெளியே வராது. அதனால என்ன பிரச்சனைன்னு பார்க்கணும்.
ஆஹ் இப்ப இருக்கிற அரசியல் சூழ்நிலையில வந்து திரு விஜய் தலைமையில வந்து கூட்டணி அமைய வாய்ப்புகள் இருக்கா?
இந்த போகத்தவங்களாம் வேற வழி இருந்தால் அங்கே தான் போவாங்க. இவங்களுக்கு எடப்பாடி தலைமை வந்து இது கிடையாது. விஜய் தலைமையை ஏற்றுக்குவாங்க, புஸ்ஸி ஆனந்த் தலைமையை ஏற்றுக்குவாங்க. அந்த வேலைலாம் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை டெல்லி பாஜக ஏதாவது முடிவு எடுத்ததுன்னா மறுபடியும் உள்ள, ஏன்னா இவங்க பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு மறுபடியும் கூட்டணிக்குள்ள வர்ற மாதிரிலாம் எனக்கு தோணலை. இவங்க அஜெண்டா பிரகாரம் இயங்கி உடைக்கிற வேலை பண்ணுவாங்க. இந்த வேலையை செய்கிற திமுக தலைமை இதனுடைய பலனையும் அனுபவிப்பாங்க. ஏன்னா இவர்கள் எல்லாரும் விஜய்கிட்ட போய் சேர்ந்தாங்கன்னா விஜய் இன்னும் ஸ்ட்ராங் ஆவார். விஜய் ஸ்ட்ராங் ஆகி வாக்குகளை பிரிச்சாருன்னா அந்த இடத்துல லாஸ்ட்ல ஃபர்ஸ்ட் நம்ம வந்துருவோம்னு இவங்க நினைக்கிறாங்க. இவங்க அஞ்சு வருஷம் ஆட்சியுடைய இது சிறுபான்மை வாக்குகளை விஜய் பிரிக்கிறது, பட்டியலின மக்கள் வாக்கு பிரிக்கிறது எல்லாம் இவர்களுடைய வாக்குகளை தான் விஜய் பிரிக்க போறாரு. அப்ப இந்த மாதிரிலாம் நடந்துச்சுன்னா அதனுடைய பலனையும் என்டிஏ அனுபவிக்கும். அதோடைய பலன் அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த கூத்தெல்லாம் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஒரு பெரும் கூத்து பார்க்கலாம். யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்காம போகிறது, இல்லாட்டி லாஸ்ட்ல ஃபர்ஸ்டா என்டிஏ வர்றது, இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
சமீபத்துல வந்து எல்லா அரசியல் கட்சிகளும் வந்து மாநாடு, சுற்றுப்பயணம், தேர்தல் பயணம் அப்படின்னு இருக்கிற சூழ்நிலையில என்டிகே தலைவர் திரு சீமான் அவர்கள் வந்து மரங்களோடும் மாடுகளோடும் இப்போது தண்ணீரோடும் மாநாடு அப்படின்னு நடத்திட்டு இருக்காரு. என்ன அரசியல் அவர் எதிர்பார்க்கிறாரு, என்ன பண்றாரு?
அவர் இயற்கை மற்ற விஷயங்கள்ல கவனம் செலுத்துறாரு, பண்றாரு. அதே நேரத்துல அவர் பிரச்சார பயணமாக எல்லா இடங்களும் பேசிக்கிட்டு இருக்காரு, போயிட்டு இருக்காரு, அதெல்லாம் பண்றாரு. பல தொகுதிகளில் வேட்பாளர் அறிவிச்சிட்டாரு, அவங்க வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தேர்தல் பிரச்சாரம் இன்னும் எட்டு மாசம் இருக்குது, ஏழு மாசம் இருக்குது, நெருக்கத்துல பண்ணுவார். அதெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. அவங்க ரெகுலராகவே அதே இதுல இருக்கிறவங்க, அதனால அவங்க வாட்டில் அவங்க வேலையை பார்ப்பாங்க. புதுசா வந்துக்கிட்டு ஒரு எஸ்பியை பார்க்கறதுக்கே ஒரு பெரும் கூட்டத்தை கூட்டு போயிட்டு ஐயா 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 இங்கே இது செய்வோம், அங்கே என்ன செய்வோம் தெரியல, இங்கே இது செய்வோம் செய்வோம், இந்த மாதிரி ஒரு பொதுச் செயலாளர் போயிட்டு ஒரு படையை தள்ளிட்டு போயிட்டு எஸ்பி கிட்ட உட்காந்துட்டு ஸ்கூல் பையன் மாதிரி சேர் போட்டு உட்காந்துட்டு விலைக்கு சொல்றது, இந்த மாதிரி புதுசா எல்லாம் பார்க்குறாங்களா, அவங்களுக்கு தான் சிக்கல். சீமான் போன்றவர்கள்லாம் அது மேட்டரே கிடையாது. அவர் இன்னைக்கு ஆரம்பிச்சாருன்னா ஒரு ரெண்டு மாசத்துல சுத்தி வந்துருவாரு தமிழ்நாட்டில். அதனால அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது, அதை பண்ணிடுவாங்க.
நன்றி சார்.